நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனலில் வீடியோக்களை பார்த்துட்டு வாரீங்க, அதற்கு மிக்க நன்றி. வீடியோக்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுறவங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறீங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, அதற்கும் மிக்க நன்றி. அதே நேரம் இந்த சேனலை வந்து எப்படியான மாற்றங்களை கொண்டு வரலாம், ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது புதிய விஷயங்களை சேர்க்கலாமா, இல்லை செய்திகள் அப்படின்னும் போது நம்ம இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், சமகால நிகழ்வுகளையும் ஒரு செக்மெண்ட்டாக இந்த வீடியோக்களை சேர்க்கலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஃபீட்பேக்குகளை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த ஃபீட்பேக்ஸ் இருக்கும்போது அது நம்மளை இவாலுவேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். இந்த சேனலில் அடுத்தடுத்த வீடியோக்கள் தரும்போது தவறுகளை திருத்திக்கிட்டு புதிய விஷயங்களை உட்புகுத்தி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை செய்கிறதுக்கு அது மிகவும் உதவி செய்யும். அப்படின்றதுனால இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறவங்க உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி எனக்கு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். இல்லீகல் மைக்ரேஷன் அப்படின்றத இர்ரெகுலர் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் ஹோம் ஆஃபீஸ் ஒரு பதிவிட்டிருந்தாங்க. இந்த பதிவு பிரித்தானியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. மிகவும் சிக்கலான ஒரு விஷயமாக இந்த இல்லீகல் மைக்ரேஷனை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சியில பிரித்தானியா முழுவதும் இருக்கிற அனைவரும் செயற்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்துல இப்படியான ஒரு சாஃப்டான போக்கை இல்லீகல் மைக்ரேஷன் மேல காட்டணுமா அப்படின்ற வகையில பாராளுமன்றத்துல இது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில இல்லீகல் மைக்ரேஷனை இர்ரெகுலர் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்றதன் மூலமாக இதனுடைய சீரியஸ்னஸை குறைச்சு இந்த சட்டவிரோதமான விஷயத்தை இப்போதைய லேபர் கட்சி ஆதரிக்குது அப்படின்ற விதமாக டோரிஸ் கட்சியினுடைய பல முக்கியமான எம்பிக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. மிகவும் குறிப்பாக ஷேடோ ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற ஜேம்ஸ் கிளவலி அவருடைய அறிக்கையில இதை சொல்லும் போது, நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த இமிகிரேஷனை கட்டுப்படுத்துறதுக்காகவும் குடிவரவை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது இப்படியான ஒரு சாஃப்டான அப்ரோச் இருக்குமாக இருந்தால் இந்த திட்டம், இந்த எதிர்பார்ப்பு, இந்த நோக்கம் அத்தனையுமே இது தவிடுபடியாக்குற ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்காரு. இது சம்பந்தமாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய டிரெக்டர் ராப் அப்படின்றவர் வந்து கருத்து சொல்லும் போது ஊடகங்கள்ல இர்ரெகுலர், இல்லீகல் இந்த ரெண்டுமே ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்குது. ஏன்னா இப்போ சட்டவிரோதமாக அசைலம் கோரி வாரது, பிரித்தானியாவுக்குள்ள பெர்மிஷன் இல்லாம என்டர் பண்றது அப்படின்றது சட்டவிரோதம் என்று சொன்னாலும் கூட இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் புகலிடம் தேடி யூகேக்குள்ள வாரது அப்படின்றது சட்டவிரோதம் கிடையாது. இது ஒரு முறையற்ற நடவடிக்கை. அதனால இதை முற்றுமுழுதாக சட்டவிரோதம் அப்படின்னு சொல்றது கூட தப்பானது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டவிரோதம் அப்படின்றத இர்ரெகுலராக ஒரு முறைகேடான விஷயம் அப்படின்னு நாம சொல்லலாம்ன்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுறாரு. படித்த ஒரு பக்கத்துல இருந்து, அதுவும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல இருந்து இப்படியான ஒரு விளக்கம் வந்திருக்கு அப்படின்றது இது சம்பந்தமான விமர்சனங்களை வைக்கிறவங்களுக்கு ஒரு பதிலடியாக இருந்து கொண்டிருக்கு. கடந்த வருடத்தோடு ஒப்பிடும்போது இந்த வருடம் பிரித்தானியாவுல பணத்தை பாவிக்கிறவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தாறு வீதத்தால அதிகரித்திருக்கிறது என்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
சூப்பர் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக நம்ம பார்க்குற ஒரு விஷயமே இந்த கேஷ்ல யூஸ் பண்றவங்களுடைய எண்ணிக்கை இப்போ அதிகமாக இருந்திருக்கிறது. முன்னெல்லாம் சூப்பர் மார்க்கெட்ல கேஷ் பேமெண்ட் பண்றவர்களுடைய கியூ ரொம்பவே குறைவாக இருக்கும். ஆனா இப்போது கேஷ் பேமெண்ட் பண்றவங்க அதிகரித்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இதற்கான காரணமாக பிரித்தானியாவில் இருக்கிற மக்கள் வங்கிகள் மேல நம்பிக்கை இழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பை இந்த பினான்ஸ் டைம்ஸ் தளம் சொல்லுது. யூகேல இருக்கிற மக்களுக்கு மறுபடியும் பழைய மாதிரியே எலக்ட்ரானிக் டிரான்சாக்ஷனை அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அப்படின்றதையும் அவங்க சுட்டி காட்டுறாங்க. பணத்தை அதிகமாக பயன்படுத்தும் போது அங்கே அதிகமான கருப்பு பணம் தேங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியான முறையில டேக்ஸ் கட்டாம போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அப்படின்றதுனால இது குறித்தான சரியான ஒரு பார்வையையும் இது முறையாக கண்காணிக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க மேலும் வலியுறுத்தி சொல்றாங்க. பிரித்தானியாவினுடைய ஆர்மி சீஃபாக இருக்கிற சர் ரோலண்ட் வாக்கர் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில பிரித்தானியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அளவுல மிகப்பெரிய ஒரு போரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இமிகிரேஷன் கட், லேபர் என்ஃபோர்ஸ்மெண்ட் இப்படியான முக்கியமான திட்டங்களுக்காக அதிகமான பணம் செலவு பண்ணப்படுகிறது. இருந்தாலும் பிரித்தானியாவினுடைய இராணுவத்தை வலுப்படுத்துவதற்கான செலவுகள் செலவு செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுறாரு. பதினெட்டு வயதை கடந்த அத்தனை பேருக்கும் இராணுவ பயிற்சி கட்டாயமாக்கப்படும் அப்படின்ற கடந்த ஆட்சியினுடைய விஞ்ஞாபனத்தையும் ரத்து செய்து இந்த ஆட்சி அது சம்பந்தமான எந்த ஒரு முனைப்பையும் காட்டவில்லை அப்படின்றதையும், இப்போதைக்கு பிரித்தானிய படையில எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது எந்த ஒரு யுத்தம் வந்தாலும் பிரித்தானியாவால அதை டிஃபெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுறார். இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில சைனா, ஈரான் மற்றும் ரஷ்யா பிரித்தானியாவுக்கு ஒரு த்ரெட்டாக இருப்பதாகவும், ஏற்கனவே உக்ரைனுக்கு சார்பாக பிரித்தானியாவினுடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கிறது அப்படின்றதுனாலையும், இஸ்ரேலுக்கு சார்பாகவும் இவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கிறது அப்படின்றதுனால ஈரானும் பிரித்தானியாவுக்கு ஒரு த்ரெட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றார். சரியான முறையில இது நிர்வகிக்கப்படவில்லை, இது சரியான முறையில முன்கூட்டியே இனங்காணப்படவில்லை அப்படின்னு சொன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரித்தானியாவுல ஒரு மிகப்பெரிய யுத்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும், அந்த யுத்தம் வந்தால் பிரித்தானியாவால மீள எழும்பவே முடியாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையையும் அவருடைய அறிக்கையில காணக்கூடியதாக இருக்கிறது. லேபர் கட்சியினுடைய ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாக இருக்கிறது. டூ சைல்ட் பெனிஃபிட் கேப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெனிஃபிட்ஸை தடை செய்வதற்கான வாக்கெடுப்பு நடந்த போது அதற்கு எதிராக வாக்களிப்பதாக லேபர் கட்சி தீர்மானித்திருந்தது. கட்சியினுடைய ஒன்றித்த முடிவாக அந்த முடிவு இருந்தாலும் அதற்கு எதிராக வாக்களித்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேர்ல இந்த ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பிரதமர் கியர் ஸ்டாமரால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த டூ சைல்ட் பெனிஃபிட் கேப் அப்படின்றது யூகேயை பொறுத்தவரையில இரண்டு குழந்தைகளுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தால் இரண்டு குழந்தைகளுக்கான பெனிஃபிட்டை மட்டும்தான் சைல்டு பெனிஃபிட்ல நீங்க பெற முடியும். இரண்டு குழந்தைகளுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பெனிஃபிட் வழங்கப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டத்தின் காரணமாக அதிக பிள்ளைகள் இருப்பவர்களுடைய குடும்பங்கள் வறுமையில இருக்கு அப்படின்றதுனால இந்த சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்காட்லாண்டினுடைய ஒரு கட்சி பாராளுமன்றத்துல வேண்டுகோளை முன்வைத்திருந்தாங்க. இது சம்பந்தமான வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது.
குறிப்பிட்டு இதுல சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பிரித்தானியாவினுடைய இப்போதைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் சில காலத்துக்கு முன்ன வரையிலும் இந்த பெனிஃபிட் கேப் மாற்றப்பட வேண்டும், இது அதிக பிள்ளை இருக்கிறவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தார். இருந்தாலும் அவர் பிரதமரானதுக்கு பிறகு பட்ஜெட் ப்ரையாரிட்டிஸை வச்சு பார்க்கும்போது இந்த பட்ஜெட் ப்ரையாரிட்டியில இப்போதைக்கு இந்த திட்டத்தை நிலைப்படுத்துவதற்கான பணம் பிரித்தானியாவிடம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை காரணம் காட்டி இதற்கு எதிராக வாக்களிக்கிறதுக்காக தன்னுடைய கட்சியை ஒருமித்து தீர்மானித்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருந்தாலும் இந்த வாக்கெடுப்பு நடந்த போது இதற்கு எதிராக, அதாவது லேபர் கட்சியினுடைய தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்த தனது கட்சியை சேர்ந்த ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார் பிரதமர். இது பிரித்தானியாவில் ரொம்பவே பேசு பொருளாக இருக்கிறது. வாக்கெடுப்பு அப்படின்றது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட ஒரு உரிமை, அவர்களுடைய விருப்பம். ஆனா அந்த விருப்பத்துல தலையிட்டு இந்த பணியிடை நீக்கம் செய்தது எப்படியான ஒரு நியாயமான விஷயம் அப்படின்றது குறித்தான கேள்விகள் இப்போ கியர் ஸ்டார்மர் மேல முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அடுத்த ஆறு மாதங்களுக்கு இவருடைய இந்த தீர்மானம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆறு மாதங்களுக்குள்ள பிரதமர் நினைத்தால் மட்டும்தான் இவங்களை மறுபடியும் நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் கட்சிக்குள்ளேயும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றதும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். மக்களுடைய வரிப்பணத்துல இருந்து இந்த நாட்டை ஆள்றதுக்காக மன்னர் குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய தொகை ஊதியமாக வழங்கப்படுகிறது. இந்த ஊதியம் இந்த ஆண்டு ஐம்பத்து மூன்று வீதமாக அதிகரித்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் ராயல் ஃபேமிலி தகவலாக வெளிவந்திருக்கிறது. இந்த தகவலை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல நாற்பத்தி ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸ் ஊதிய அதிகரிப்பாக மன்னர் சார்ல்ஸுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மன்னருடைய செலவுகளுக்கும் அவருடைய நிர்வாகத்திற்கும் இந்த பணம் செலவிடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இளவரசர் வில்லியமுக்கு கார்ன்வால் எஸ்டேட்ல இருந்து இருபத்தி மூன்று மில்லியன் பவுண்ட் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த இருபத்தி மூன்று மில்லியன் பணத்தையும் அவர் தேவையுடையவர்களுக்கும் ஆம்புலன்ஸுக்கும் அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார். இந்த மேலதிக லாபமாக ஈட்டப்பட்ட இந்த இருபத்தி மூன்று மில்லியன் பவுண்டையும் நல்ல காரியங்களுக்காக செலவு பண்றது மிக முக்கியமானது, அது எனக்கு மன திருப்தியை தருகிறது அப்படின்ற விஷயத்தையும் இளவரசர் வில்லியம் சொல்லியிருக்கிறது. பிரித்தானிய மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் மிகவும் பாராட்டு பெற்ற ஒரு விடயமாக இன்று மாறியிருக்கிறது. வியட்நாமில் இருந்து யூகேக்கு வந்து அசைலம் கேட்கப்பட்டிருந்த பன்னிரண்டு பேர் மறுபடியும் வியட்நாமுக்கு அனுப்பப்பட போகிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. இவர்கள் அனுப்பப்பட போவது ருவாண்டாவுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருந்த விமானத்தில் அப்படின்றது இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ருவாண்டா திட்டம் கைவிடப்பட்டதற்கு பின்னர் அதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விமானத்துல முதற்கட்டமாக வியட்நாமை சேர்ந்த பன்னிரண்டு பேரும் அவர்களுடைய அசைலம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு மீண்டும் அனுப்பப்பட போகிறார்கள். வருகின்ற படகுகளில் ஐந்தில் ஒன்று வியட்நாமிலிருந்து வருகிறது அப்படின்றதும், கடந்த ஆண்டு மட்டும் வியட்நாமிலிருந்து அதிகமான அகதிகள் யூகேக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்றதும், அகதிகள் வருகை தருகிற டெஸ்டினேஷனோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது வியட்நாமிலிருந்து தான் அதிகமான மக்கள் வருகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் ஹோம் ஆஃபீஸ் வெளியிடுறாங்க. முதற்கட்டமாக இந்த பன்னிரண்டு பேரும் நாட்டுக்கு அனுப்பப்பட்டாலும் கூட இன்னும் ஆயிரக்கணக்கானவர்களுடைய விசா அப்ளிகேஷன் பெண்டிங்ல இருப்பதாகவும், இது துரிதப்படுத்தப்பட்டு கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும் அசைலம் கோரிக்கையாளர்களை சொந்த நாட்டுக்கே அனுப்புவதற்கான தீர்மானத்திலையும் இந்த அரசாங்கம் இருக்கிறது அப்படின்றதையும் மேலதிக தகவல்களாக சொல்றாங்க. அடுத்து வரும் சில மாதங்கள்ல இந்த பேக்லாக் கிளியர் செய்யப்பட்டு யார் எல்லாம் பொய்யான முறையில அகதி தஞ்சம் கோர வந்திருக்கிறாங்களோ அவங்கள சொந்த நாட்டுக்கே விமானம் மூலம் அனுப்புவதற்கான திட்டம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்றது இந்த செய்திகள்ல மேலதிகமாக தெரிய வர ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்றைய தகவல்களும் பயனுள்ள தகவல்களாகவும் நிறைய செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்திருக்கும் அப்படின்றதுல நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ந்தும் வீடியோக்களை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்கள், ஃபீட்பேக்ஸை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான நிகழ்கால தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.